අපි බලනවා මේ
இந்த வாரத்தின் புதன்கிழமை எமது முகாமைத்துவ குழு அதேபோன்று செயற்குழு அதனை முன்னெடுக்கும் என எதிர்பார்க்கின்றோம். இந்த விடயங்களை சிறப்பாக பார்ப்பது நல்லது.
මේ කටයුත්ත ඉතා හොඳයි කියලා.
அதுவே ரணில் விக்ரமசிங்கே மீதுள்ள அச்சம். அவ்வாறு குழப்பம் அடைய வேண்டிய அவசியமில்லை.
ஐக்கிய தேசிய கட்சிகளுடன் இணைந்து செயற்படுவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக உள்ளதா?
දැන් බස් එක දාලාද තියෙන්නේ ඩබල් ඩෙකර් එක පාරට?
අපි ඩබල් ඩෙකර් එකක් දාලා නෑනේ.
රනිල් මහත්තයා දාලා ඔය බස් එක ගොඩ වෙන්නේ.
ඒක අහන්න ඕනේ එතුමගෙන්. මේමනේ.
நாம் ஐக்கிய தேசிய கட்சியை தவிர வேறு கட்சிகளுடன் கூட்டணி அமைக்கவில்லை. அச்சாரினை நாம் விரும்பவில்லை. அரசாங்கம் சிறப்பாக செயற்படவில்லை, எதிர்க்கட்சி சிறப்பாக செயற்படவில்லை என கூறவில்லை. அதனையும் கூறுகின்றேன். நாம் மாற்று வேலைத்திட்டங்களை முன்னெடுத்து அவ்விடத்திற்கு செல்ல நாம் அறிந்திருக்க வேண்டும். அதற்கு எமக்கு உந்து சக்தி வேண்டும். மாகாண சபை தேர்தலில் அதற்கான உந்து சக்தியினை பெற வேண்டும்.
පළාත් සභා මැතිවරණද ගන්න යන්නේ.
நான் U N P இல்லை, S J B இல்லை, நான் கூட்டணி கட்சி, சஜித் பிரேமதாச கூட்டணி தலைவர். ஆகவே சஜித் பிரேமதாச அது மக்களின் எதிர்பார்ப்பை ஈடு செய்யும் முகமாக ஒரு பதிலளித்திருக்கிறார். ஆகவே ரணிலும் சஜித்தும் கருங்கோத்தும் செயல்பட வேண்டும். அந்த ரெண்டு கட்சி சார்ந்த ஆதரவாளர்கள் அதை விரும்புகிறார்கள், அவ்வளவுதானே. எல்லா கட்சியும் அப்படித்தானே. இப்போ இப்போ ஒரு ஒரு காலத்திலே பேசியார்கள் பேசினார்கள், இப்படி பேசவில்லைன்னு சொல்ல முடியாது. இல்லை, அப்படித்தான் காலத்து காலம் கொள்கைகள் திட்டங்கள் எண்ணங்கள் மாறும், அப்படித்தான். இதுவும் பிரச்சனை இல்லை.
இப்ப தலைமை பதவி யாருக்கும் இப்ப ரணில் விக்ரமசிங்க மீண்டும் பார்லிமெண்டத்துக்கு வருவார்னு கூட ஒரு கதைகள் இருக்கு. சோ இப்ப ரெண்டு கட்சியும் இணைஞ்சதுக்கு அப்புறம் அவர் பார்லிமெண்டத்துக்கு வருவதற்கு
இல்லை இல்லை பாராளுமன்றத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லை, பாராளுமன்றத்தை வரப்போவதில்லை என்று ரணில் எனக்கு சொல்லியிருக்கிறார்.
ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து செயற்பட தீர்மானித்தமை தொடர்பில் மின்னல் அரசியல் நிகழ்ச்சியிலும் வினவப்பட்டது.
ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய தேசிய கட்சியினுடைய இணைவு தேசிய மக்கள் சக்திக்கு அரசியல் ரீதியான சவாலாக இருக்குமா மாகாண சபை தேர்தலும் வர இருக்கின்ற சூழ்நிலையில்?
ஜனாதிபதி தேர்தலில் தாங்கள் வெல்லலாம் என்று அதிகாரத்தை சுவைக்கலாம் என்று நினைத்திருந்தார்கள். அதன் காரணமாக இரண்டு பேரும் ஒன்றிணையவில்லை. தேசிய மக்கள் சக்தி மக்களுடன் மக்களாக நிற்கின்றார்கள். அதனால் திருடிய கூட்டங்கள், போதைப்பொருள் கும்பல்கள் தாங்கள் எல்லோரும் சிறைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட போகிறது என்று நினைத்தவர்கள் எல்லோரும் ஒன்றுபடுகிறார்கள். அணிதிரள்வின் பயனாக, பயத்தின் காரணமாக இந்த உதிரி கட்சிகள் எல்லாமே ஒன்றிணைந்து தாங்கள் அதிகாரத்தை கைப்பற்றி இந்த தேசிய மக்கள் சக்தியை எவ்வாறு குழப்பலாம், வேலை திட்டங்களை பின்னோக்கி நகர்த்தலாம். தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை வருகிறது. இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்பது சிங்கள கட்சியும் இல்லை, முஸ்லீம் கட்சியும் இல்லை, பரங்கியர் ஏன் ஒட்டு அது அந்த அந்த கட்சி என்பது மனித நேயம் கொண்டு சிந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பென்ற வகையில் அந்த அமைப்பை சூழ மக்கள் அணி திரள்வது தவிர்க்க முடியாது.